ஆ ஹலோ, சொல்லுங்க, என்ன?
லேட்டி, நான் இப்போ தான் வேலையிலேருந்து கிளம்புகேன். இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் வருவேன். அஹ், எந்த ரூமு? ரூம் நம்பர் எத்தனை டி?
ரூம் நம்பர் இருபத்தி ஏழு பார்த்துக்கிடுங்க. நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னாக்கு அந்த ரிசப்ஷன் இருக்குல்ல, அதுலேருந்து அப்படியே வலது பக்கம் நீங்கள் வந்தால் போதும் பார்த்துக்கிடுங்க. வார்டு கீழே தான், சரியா?
சங்கர் டாக்டருக்கு ஆஸ்பத்திரி தானே டி, எனக்கு தெரியும். லேட்டி, இப்போ ஏதாவது வாங்கிட்டு வரணுமா வரும்போது?
ஒன்றும் வாங்கிட்டு வரண்டா ஐயா, நீர் வந்தால் போதும்.
சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் வேண்டாமா?
வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. இப்போ மைனி வந்தாவளா, அவிய கொஞ்சம் போல் சுடு கஞ்சி கொண்டு வந்தாவ பயலுக்கு குடிக்கிறதுக்கு. அது கொஞ்சம் நிறைய தான் இருக்குது, அது போதும்.
நீ அந்த லட்சுமி அக்கால வேலை வாங்காம இருக்க மாட்டாட்டி. அவியலை சும்மா ஒத்திரப்படுத்திட்டே இரு.
ஆமாம், உமக்கு வேறு வேலை கிடையாது. நீர் இப்போ சுடு கஞ்சி பயலுக்கு வச்சு கொண்டு வரணும்னா போய் வீட்டில் போய் வச்சு கொண்டு வருவீரோ? வாய் மட்டும் நல்லா பேசுவீர நீர். ஃபோனை வையன். இப்போ இங்கே வந்து என்னத்தை சொல்ல போகிறாரோ தெரில. இந்த மனுஷனோட கடந்த கடவுளே, நின்னா குத்தம் இருந்தா குத்தம். அப்போ
லேட்டி, இது என்ன ஸ்பெஷல் ரூம் மாதிரி இருக்கு? வீட்டுக்கு எப்போ போகணுமா? வாடகை நிறைய போடுவாவளோ இந்த ரூமுக்கு?
ஆமாம், வந்த உடனே பையன் எப்படி இருக்கான்னு கூட கேட்காதையும் உமக்கு எம்மா.
இப்போ வீட்டுக்கு எப்போ விடுவாவளாம் கேட்டியா டாக்டர்கிட்ட? இல்லைன்னா நான் போய் கேட்டுட்டு வரட்டா? சங்கர் டாக்டர் தானே, நான் போய் கேட்டுட்டு வரட்டா எப்படி?
டாக்டர்கிட்ட எல்லாம் கேட்டாச்சு, நாளைக்கு காலையில் பார்த்துட்டு விடுவாவ, புரியுவா?
காலையிலையா? இப்போ ஆட்டோ கூட்டிட்டு வரலான்ல நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்க, ஆஸ்பத்திரியில் கிடந்து சத்தம் போட்டுட்டு கிடக்காதீங்க. அப்புறம் அங்கே ஓனர்கிட்ட ரூபா கேட்டியலா? ஏதாவது தந்தாரா?
சும்மா சும்மா அவன் கேட்ட உடனே தருவானாட்டி. ஒரு ஐயாயிரம் ரூபா தந்து விட்டுருக்கான். அதை வச்சு சமாளிச்சுக்க எப்படியாவது.
ஐயாயிரம் ரூபா தான் தந்தானா அவன்? ஐயே, இப்போ இது ஆஸ்பத்திரிக்கு பில்லு எவ்வளோ வரும்னு தெரியாதே. ஐயாயிரம் ரூபாய் வச்சுட்டு என்னத்தை பண்ண முடியும்?
இல்லாட்டி இப்போ யார்கிட்டயாவது வாங்கி சமாளிப்போம். இனி இப்போ சம்பளம் தருவாம்ல, அதை கொடுத்துடலாம். யார்கிட்டயாவது கேட்டு பார்ப்போம். நீ உடனே டென்ஷன் ஆகு. அப்போ இப்போ ராத்திரி விடமாட்டாவன்னாக்கி இங்கே இருக்கணும்ல. நீ தனியாக எப்படி இருப்பா? நான் வீட்டில் போய் குளிச்சுட்டு எடுத்துட்டு வாரேன், சரியா?
சரி, அப்போ நீங்கள் வாங்க பின்ன. லே, இப்போ கொஞ்சம் கொள்ளாமா? எழும்பி இருக்க முடியுவா?
ஆமாம்மா, இப்போ நல்லா இருக்கு. வீட்டுக்கு போமா பின்ன. டாக்டர்கிட்ட கேட்டு பார்க்குறீங்களா? ஏன்னா இப்போ நல்லாதாம்மா இருக்கு. வீட்டில் போய் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா போதும்ல. இப்போ இங்கே இருந்து வாடகையும் கொடுக்கணும்லாமா?
அப்படியா? பின்ன அந்த நர்ஸு பிள்ளைகள்கிட்ட சொல்லி கேட்க சொல்லட்டா?
ஆமாம், பின்ன அந்த நர்ஸு பிள்ளைகள்கிட்ட கேட்டு பார்க்கட்டா. அந்த பிள்ளைகள் சாயந்தரம் சொல்லிச்சு பார்த்துக்க, எக்கா இந்த ஒரு குப்பி குளுக்கோஸ் தான் போடுவோம், அடுத்து போட மாட்டோம், ஏன்னா நீங்கள் சாப்பாடு கொடுப்பியல்ல, சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு பார்த்துக்க. பின்ன அப்பாயும் ஐயாயிரம் ரூபா தானே மக்களே கொண்டு வந்திருக்காவ, இனி இப்போ இருந்தால் ஒரு நாள் வாடகையும் ஃபுல்லாக போடுவாவளா. இது பின்ன இப்போ காலையில் வந்ததுனால கொஞ்சமாவது குறையும்ல, கேட்டு பார்க்கட்டால.
சரிம்மா, போய் கேட்டுட்டு வாங்க.
ஹலோ ஹலோ, இங்கே பாருங்க.
லெட்டி, ஏன் மனுஷனை ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்க விட மாட்டியா என்ன?
ஓய் சொல்லாத கேள ஓய். இப்போ நர்ஸு பிள்ளைகள்கிட்ட சொல்லி டாக்டர்கிட்ட கேட்க சொன்னேன், வீட்டுக்கு போகலாமா எப்படின்னு. அவர் சரிம்மா போங்க, காய்ச்சல் இப்போ நல்லா குறைஞ்சிருக்கு, ஆனால் ஊசி மட்டும் வந்து வந்து போட்டுட்டு போயிருங்க, அதை நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா பையனுக்கு அந்த ஸ்ட்ரென்த்து ஒன்றும் இருக்காது, குறையாது, திரும்பியும் வந்துடும், அதனால் உடம்பு அழைக்காமல் இருங்க, வீட்டில் போய் கவனமாக இருங்கன்னு சொன்னார் பார்த்துக்கிடுங்க. எப்படி வீட்டுக்கு அப்போ வந்துடலாம்ல?
ஆமாம், அப்போ நான் இப்போ பாதி வழியில தான் போயிருக்கேன் பத்துக்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போவேன் வீட்டுக்கு. சரியா? வீட்டில் போய் குளிச்சுட்டு எடுத்துக்கிட்டு ஒரு ஆட்டோவும் பிடிச்சிட்டு வாரேன். நீ பில்லு எவ்வளவுன்னு கேட்டு என்னன்னு பார்த்துட்டு சொல்லு. பில்லெல்லாம் எவ்வளவு ஆகும்னு, கூடுதல் ஆகும்னு யார்கிட்டையாவது வாங்கி கெட்டுவோம். பார்த்துட்டு சொல்லு, சரியா?
ஆமாம், நான் பில்லெல்லாம் இது பண்ண சொல்லியிருக்கேன். எம்மா மொத்தமாக எவ்வளோமா வரும் பாருங்க கெட்டுகேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியா? நீங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, நான் அதுக்குள்ளே என்னன்னு பார்த்துட்டு சொல்லேன்.
இவனுக்கு எப்பவும் வீட்டு முன்னாடி இருந்து சீட்டு கழிப்பு தான். நேரம் ஆவு ஆவலை ஒன்றும் கிடையாது. இந்த தெரு லைட்டு எதுக்கு தான் போடான்னு தெரியல. இவனுக்கு விளையாடுறதுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கு போல.
செந்திலு செந்திலு,
எக்கா சொல்லுங்கக்கா.
எப்போ பையனை ஆஸ்பத்திரியில் வச்சுருக்காமலா, போனியா இல்லை நேர வேலையிலேருந்து இங்கே தான் வாரியா?
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தான்க்கா வாரேன். இனி இப்போ போகணும் பார்த்துக்கிடுங்க.
அப்படியா, நீ போறியா? சரி சரி, அதான் நான் அவட்ட சொன்னேன், செந்தில் ஒரு வேளை வரலன்னா சொல்லு நான் வாரேன் அப்படின்னு சொன்னேன். இன்னும் உன்னை பார்த்துட்டேன்ல, அதனால தான் சரின்னு உன்கிட்ட கேட்டேன் பார்த்துக்க.
அது அங்கே ஆஸ்பத்திரியில் இருக்கண்டாங்க்கா. இப்போ அவ கேட்டாளாம் டாக்டர்கிட்ட. நான் பாதி வழி வந்த பிறகு ஃபோன் பண்ணாக்கா அது வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாவ, ஊசி மட்டும் வந்து வந்து போட சொல்லியிருக்காவன்னு சொன்னா பார்த்துக்கிடுங்க. அதை இனி இப்போ ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு போகணும் பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? அப்போ சாயந்தரம் நான் போன நேரம் கூட டாக்டர் வந்து காலையில் சொல்லேன்னு தான் சொன்னார் பார்த்துக்க. நான் அங்கே நிற்கும் போது தான் டாக்டர் வந்தார். அப்போ இப்போ சரி, அப்போ நல்லது தான் பார்த்துக்க. அங்கேயே இருந்துக்கிட்டு கஷ்டம் தானே. இங்கே பாருங்க,
ஆ சொல்லு டீக்கலா, என்ன கேட்டியா?
இங்கே பாருங்க, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பில் போட்டிருக்காவ பார்த்துக்கிடுங்க. இப்போ ஐயாயிரம் நீங்கள் தந்தியலா, என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா வீட்டில் இருந்ததை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபா மட்டும் யார்கிட்டையாவது வாங்கணும் பார்த்துக்கிடுங்க. எப்படி?
அப்படியா? ரெண்டாயிரம் ரூபாயா?
சரி பார்ப்போம் இரு.
நான் பின்ன மைனிட்ட கேட்டு பார்க்கட்டா? ஃபோன் பண்ணட்டா எப்படி?
லட்சுமி அக்கா இன்னாதான் என்கிட்ட பேசிட்டு இருக்கா, வெட்டி கொடுக்கட்டா?
சரி அப்போ கொடுங்க, நான் கேட்கேன். ஆ சொல்லுக்கலா, இப்போ தான் செந்தில் சொன்னான் பார்த்துக்க, வீட்டுக்கு போக சொல்லிட்டாவ, நான் இனி இப்போ போகணும் அப்படின்ட்டு இப்போ தான் சொல்லிகிட்டு இருக்கான் பார்த்துக்க. ஆமாம் மைனியோ, நான் சும்மா கேட்டு பார்ப்போன்னு சொல்லி கேட்டேன், அவைய போகலான்னு சொல்லியாச்சு மைனி. இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபா தேவைப்படும் மைனி, உங்கள்கிட்ட இருக்குமா? கலா ரெண்டாயிரம் ரூபாயா? இருக்கு கலா, இந்த குழுவுக்கு வைக்கக்கூடிய ரூபா தான் இருக்கு பார்த்துக்க. குழுவுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி தருவியா எப்படி?
ஏக்கா நான் அது எப்படியாவது தந்துருவேன்க்கா, நீங்கள் கொடுங்க.
கலா செந்தில் கொடுக்க சொல்லலாம் பார்த்துக்க, நான் தாரேன் கொடுங்க அப்படின்னு சொல்லுதான். நான் அப்போ செந்தில்கிட்ட கொடுக்கேன், நீ பிள்ளைய கூட்டிகிட்டு வா சரியா? சரி மைனி, என்ன செய்ய மைனி, உங்களை தான் போட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப, யார்கிட்ட போய் கேட்க மைனி? இருக்கட்டு கலா, பக்கத்தில் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவலைன்னா என்னத்தை நம்ம இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா? நம்ம தெரிஞ்சா இப்போ என்ன டைப்பாய்டு வரோம், ஆஸ்பத்திரிக்கு போவோம், அட்மிட் பண்ணுவாவ, பில்லை இவ்வளோத்துக்கு போடுவாவ, எல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டா இருக்கோம். அது வரணும்னா வந்துட்டு தான் போவோம். ஆமாம் மைனி, மழையில் நனையாமல் இருந்திருந்தா இப்போ இவ்வளோத்துக்கு வந்து நிற்கணுமா என்ன மைனி? ம் சரி மைனி, நீங்கள் அப்பா அவியல்கிட்ட கொடுத்து விடுங்க மைனி. செந்தில், நீ இப்போ குளிச்சுட்டு தானே ஆஸ்பத்திரிக்கு போவா? போகும்போது வீட்டுக்கு வா, நான் ரூபா எடுத்து வச்சுக்கிட்டேன் சரியா பிள்ளை?
சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. வேலை செஞ்ச இடத்துல அட்வான்ஸு கூட கிடச்சிருக்கோங்க்கா. இப்போ பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு வாங்கி ஆறு மாதம் தானக்கா ஆகும். திரும்ப அவன் கேட்டது ஐயாயிரம் ரூபா தந்ததே பெரிய விஷயம். யாருக்கா இப்படி தருவா சொல்லுங்க? அவர் நல்ல மனுஷன்தான்க்கா. இப்போ நான் பிள்ளை ஃபீஸ் கட்டுறதுக்கு ஜூன் மாதம் வாங்காமல் இருந்திருந்தேன்னா இப்போ எனக்கு எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது தந்திருப்பார். ஃபீஸ் கட்டுறதுக்கு வாங்கிட்டேன்லாக்கா. திரும்ப திரும்ப நமக்கும் கேட்கறதுக்கு சங்கடமாக இருக்குது. ஆனாலும் சரி வேற வழி இல்லையேன்னு கேட்டேன், தந்திருக்காருலாக்கா. ஐயாயிரம் ரூபா தந்தார்.
ஆமாம் செந்தில், திரும்ப திரும்ப எப்படி நம்மளும் கேட்க முடியும், அதுவும் கரெக்டு தான். சரி இருக்கட்டும், ஒன்றும் இல்லை, பார்த்துக்கிடலாம் விடு. கலா, அப்புறம் வீட்டுக்கு எப்போ வந்தியா? அது பதினொன்னரை ஆயிட்டு மைனி. ஆமாம், வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு வத்துடுங்க, பில்லெல்லாம் கட்டிக்கிட்டு வர்றதுக்கு அப்படி நேரம் ஆயிட்டு. அவ்வளோ நேரம் ஆயிட்டு பத்தியா? இப்போ எப்படி இருக்கான் அண்ணா? கிடக்காமலா மைனி, கண்ணையும் உருட்டிக்கிட்டு.
லேய் படுத்தே கிடக்கணும். வெளியே போனேன், விளாடுனேன், அங்கே போனேன் இங்கே போனேன்னு கேட்டுட்டேன் தொலி உறிஞ்சிரும் நினச்சிக்க.
நல்லா சொல்லு, உனக்காவது கொஞ்சம் பயரட்டு. அவன் கலாக்கு கூட கொஞ்சம் பயிருவான், உனக்கு பயிர மாட்டான் போலுக்குல்ல இருக்குது. லே, மழையில ஆட்டம் போட போகணுமா? அண்ணா வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்கு, போறியால?
ஆமாம், ஆஸ்பத்திரியில் கொண்டு வச்சு பார்க்கம்ல, அதனால சிரிக்கதாம்ல செய்வானி.
நல்லா சிரில, நல்லா காட்டுதாம்ல.